நம்ம ஃபேமிலி ப்ராக்டிக்கலாக பார்த்தா என்ன சார், வாழ்க்கை குடும்பம் என்பது திருமணத்தில் தொடங்குது, அப்படி தானே? சில பேர் லவ் பண்ண பொண்ணையே கல்யாணம் பண்ணிப்பான், நம்ம விதி, ஒன்றும் பண்ண முடியாது இல்லை. திருமணம் எப்படி ஆகுதுன்னா, உறவு ஒரு காலத்துலலாம் உறவுக்காரங்களுக்குள்ளேயே தான் கல்யாணம் ஆகும் ஆகும். திருமணமே உறவுக்குள்ளேயே, அத்தை பையன் மாமா பையன் இப்படியே தான் கல்யாணம் ஆச்சு. அப்புறம் கொஞ்ச நாளில் என்னாச்சு, தரகர் இதுக்குன்னு இருப்பாங்க சார், கல்யாண புரோக்கர்னு பேர், கல்யாண தரகர்னு. அவர் வந்து என்ன பண்ணுவார், அவர்கிட்ட இருக்கிற பத்து ஜாதகத்தை வச்சு பேசி பேசி யார் தலையிலாவது கட்டிட்டு போயிடுவார். பார்த்துக்கிறீங்களா? அடக்கமான பொண்ணு சார், அடக்கமான பொண்ணு அப்படின்னே சொல்லுவாங்க. எத்தனை வாரம் அந்த அம்மா அடக்கமாக இருப்பாங்கன்னு சொல்ல மாட்டான். அது கல்யாணம் கட்டின பிறகு தான் தெரியும். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, ஜாதக பரி பரிவர்த்தனை நிலையம்னு ஆரம்பிச்சது. எப்படி? அதுக்குன்னு ஒரு கம்பெனி மாதிரி அஞ்சாயிரம் ரூபாய் கட்டினா ஐம்பது ஜாதகம் கொடுப்பான். அதில் ஒரு கஷ்டம் என்ன தெரியுமா சார், நான் எனக்கு ஆச்சு அந்த மாதிரி அஞ்சா ஐம்பது ஜாதகம் வாங்கின்னு வந்து நம்ம நட்சத்திரத்தோட பொருத்தம் பார்க்குற ஜாதகத்தை தனியாக எடுத்து அதில் இருக்கிற ஃபோட்டோவில் பார்த்து வந்த ஃபோட்டோலேயே சுமாராக இருக்கிற ஒரு ஃபோட்டோவை ஓகே பண்ணி என்ன நிச்சயதார்த்தம் ஆன பிறகு சார் அடுத்த நாள்லேருந்து நல்ல நல்ல ஜாதகமாக வரும். பொண்ணு அழகாக இருக்கும், பொண்ணுக்கு வீடு வைக்கிறேன்னு இருப்பாங்க, பையனுக்கு கார் வாங்கி தரேன்னு வாங்க. எனக்குலாம் அந்த மாதிரி வந்தது. என் நானே எங்கள் அப்பா கிட்ட கேட்டேன், என்னப்பான்னு. கதம் கதம் முடிஞ்சது போ, வாய்ப்பு இல்லை. இந்த சில பேருக்கு அது வேறு சார், இதெல்லாம் கடவுள் கொடுக்கறது. திருமணம் என்பதே மனைவி அமைவதோ கணவன் அமைவதோ நம்ம புண்ணியம் பண்ணுறது தான். ஈஸியாக யாருக்கும் அவ்வளோ நல்லா கிடைக்காது. இந்த கல்யாண மாலை ப்ரோக்ராம் பார்த்துருக்கீங்களா? ஞாயிற்றுக்கிழமை காலையில் சன் டிவியில் அந்த மோகன் சார் பாவம் எப்படி தான் சிரிச்சா மாதிரியே உட்காந்துக்கிறாரோ தெரியல. இந்த பொண்ணு எப்படி வேணும்னு கேட்குறவன் சார் ரொம்ப அலையிறானுங்க சார். மாப்பிள்ளை வீட்டு அப்பா சார் உங்களுக்கு பொண்ணு எப்படி வேணும்னா அவன் சொல்கிறான் சார், லிஸ்ட்டு வச்சுருக்கான். பொண்ணு அழகாக இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், வேலைக்கு போய் கை நிறைய சம்பளம் இருக்கணும், அடக்கமாக இருக்கணும். டை அடக்கம் எப்பறம் அதில் வரும்? நல்லா படிச்சிருக்கணும், அழகாக இருக்கணும், கை நிறைய சம்பளம் வாங்குற பொண்ணு அடக்கமாகவும் வேணும்னா ஒரு ஒரு அளவு அது அது அந்த காம்போலேயே வராது. ஓரளவு தான் ஆசைப்படணும், எல்லாத்துக்கும் ஆசைப்படக்கூடாது. அது மாதிரி தான் சார் வாழ்க்கை. அப்படி தான் சார் வாழ்க்கை என்பதே குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், வாழ்க்கை அமையாது, நம்ம தான் அமைச்சிக்கணும், வேறு வழி இல்லை. ஒரு முஸ்லீம் பாய் வீட்டுக்கு போகிறோம், இல்லை ஃப்ரெண்டு இப்போ கல்யாணத்துக்கு போகிறோம்.
பிரியாணி போடுறாங்க, போட்டுக்கிட்டே வர நம்ம இலைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்து இலையில் பிரியாணியில் ஒரு ரெண்டு மூணு பீஸ் இருக்குது. நம்ம ராசி பீஸே கிடையாது, வெறும் பிரியாணி. நாங்கள் எங்கள் ஊரில் அதை குஸ்கான்னு, பீஸ் இல்லாத பிரியாணி. இந்த பக்கத்து இலையில உட்காந்துக்கிற மாதிரி அவன் சும்மா இருக்க மாட்டான். என்ன உங்களுக்கு பீஸே வரல அப்படின்னா. சில பேர் அதுலேயே ஹார்ட் அட்டாக் வந்துடும் சார். ஏதோ பிரியாணியே இனிமேல் வாழ்க்கையில் பார்க்காத மாதிரி அதை பார்த்து அப்படியே அசந்து போயிடுவான், மூஞ்செல்லாம் சின்னதாகிடும். அந்த பிரியாணி போட்டுக்கிற பையனை அப்படியே பார்ப்பான், அவன் போகிற வரையும் பார்த்து நிற்பான். ஏன் வாழ்க்கை அப்படி தான் சார், பீஸ் வராது, நம்ம தான் வர வச்சுக்கணும். என்ன அந்த பையனை கூப்பிடணும், எப்படி டாய் அப்படின்னா வரமாட்டான். தம்பி ப்ரோ தலை என்ன பாஸ் வா பாஸ் குரு பீஸே இல்லை குரு. நீங்கள் ஒன்று நினைக்கிறீங்க ஒரு சர்வரை போய் தலை பாஸு அப்படிலாம் சொல்லணுமான்னு. சார் நமக்கு தேவை பீஸு. ரெண்டு வா ரெண்டு வார்த்தை சொன்னால் என்ன தப்பு? நீங்கள் அதை சொல்லி பாருங்கள், அஞ்சு பீஸ் வைப்பான். வாழ்க்கை அமையாது, நம்ம தான் அமைச்சிக்கணும்.